ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சங்குப்பூ. இது இந்த மாதிரி இடங்கள்ல வேலி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நேச்சுரலாக சில பிளேசஸில் வந்து கிடைக்கும். இந்த பூவை வச்சு நம்ம கிராமங்களில் கிடைக்கும். இந்த பூவை வச்சு நம்ம ஒரு டீ போட போகிறோம். அது வந்து நிறையா சேனலில் போட்டிருப்பாங்க. நானும் போய் தேடி பார்த்து பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து போட்டேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. சித்த வைத்தியர்கள் பலர் இதை சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதை வந்து ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஆன் பண்ணி மேலே வச்சிட்டோம். மேலே டீ கொதிச்சா ப்ளூ கலரில் மாறும்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்போம். லைட்டாக சுகர் ஆட் பண்ணிப்போம். கொதிச்சதுக்கு பின்னாடி what is the purpose of திஸ்னு, இது எப்படி என்ன இது கொடுக்குது, என்ன கலரில் மாறுதுன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். சூடாகிட்டுருக்கு. ப்ளூ கலரில் மாறும்னு சொல்லி சொன்னாங்க. மாறுதா வாட்டர் அப்படின்னு பார்ப்போம். தண்ணி லைட்டாக ப்ளூ கலரில் மாறல, அப்படியே தான் இருக்குது. லைட்டாக அந்த எசன்ஸ் இறங்க மாட்டிருக்கு. நிறையா யூடியூப் சேனலில் இதை காட்டுறாங்க, ப்ளூ கலரில் மாறுது தண்ணி அப்படின்னு. நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக வெயிட்டிங் பண்ணுறேன். தண்ணி ப்ளூ கலரில் மாறுதா இல்லையான்னு பார்ப்போம்.
ஹீட் ஆகு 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 சீக்கிரம் ஆயிரு. அப்போ தான் நம்ம வந்து சீக்கிரமாக அதை வந்து யூஸ் பண்ண முடியும். வாவ், தண்ணி ப்ளூ கலரில் மாறுது. எஸ், ப்ளூ கலரில் மாறிடுச்சு. ஓகே, நம்ம சங்குப்பூ டீ ரெடி பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் ப்ளூ கலரில் மாறிடுச்சு தண்ணி. நம்மளே நேராக பார்க்குறோம். சங்குப்பூ டீ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் இது மாதிரி சண்டே லீவ் டைமில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் ஐடியாவை யூஸ் பண்ணி மேபி உங்களுக்கு ஏதாவது நோய் நோய்க்கு அது மருந்தாக யூஸ் ஆகலாம். நான் வித்து காம்போட போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ it can லைட்டாக சேஞ்ச் ஆகுதா கலரு? லைட் க்ரீனாக இல்லை, ப்ளூவாக தான் இருக்குது. லைட்டாக சுகர் ஆட் பண்ணுவோம். அப்போ தான் டீ டீ மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிட்டேன். ம் கொஞ்சம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போடுவோம். ரைட், நாட்டு சக்கரைக்கெல்லாம் எங்கேப்பா போகிறது, இருக்கிறத போடுவோம். ப்ளூ கலர் டீ, சங்கு பூ டீ மேக்கிங் சக்ஸஸ். வாங்க சாப்பிட்லாம். நான் சங்குப்பூ டீ சாப்பிட போகிறேன். நீங்களும் வரீங்களா? கலர் லைட்டாக ப்ளூவாக இருக்குது. டேஸ்ட் மேபி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். Making good different light blue கலரில் இருக்குது. இது என்னென்ன நோயை குணப்படுத்தும்னு தெரியாது எனக்கு. டம்ளர் எடுத்துட்டேன், ஊற்ற போகிறேன். வாவ், பாருங்க, செமையாக கலராக இருக்குது. இந்த பூவெல்லாம் எடுத்துருவோம்.
பூவில் எடுத்து இந்த தண்ணியிலேயே போட்டுருவோம். அப்பா, இதை பிறகு சாப்பிட்றதுக்காக மூடி க்ளோஸில் வச்சுட்டு நல்லா ஆற வச்சு செம ஹீட்டாக இருக்குது. சங்கு பூ tea ப்ளூ கலராக தெரியுதுங்களா? ரைட். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க பிடிக்கல அப்படின்னா. ஆயிரம் பேர் வீடியோ போட்டிருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு போட்டு ரெடி பண்ணி யாராவது வீடியோ போட்டிருக்காங்களா கடைசி வரைக்கும் சொல்லுங்கள். ஊற்றி குடிக்க போகிறேன். சூடு ஆறிச்சா? அம்மா என்ன சூடு ஆறல, ஆற வரைக்கும் பொறுப்போம். ரைட், இப்போ ஒரு சிப் குடிச்சு பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எப்பா, it is the taste for honey. தேன் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்குது. ப்ளூ கலர் தேன் அப்படியே லைட்டாக இருக்குது. சர்க்கரை அதிகமாக போட்டதுனாலையோ என்னமோ தெரியாது, தேனோட டேஸ்ட்டாக இருக்குப்பா. உண்மையாலுமே நான் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்படி இருக்குன்னு நினைக்கவே இல்லை. I am very happy to this say you. நீங்களும் ட்ரை பண்ணி குடிங்க. இந்த பூ வந்து கரெக்டான பூவாக பார்த்து பொறிங்க. அது ஒரு கொடி மாதிரி இருக்கும். பூ உங்களுக்கு காட்டினேன். Thanks to viewers. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல அருமையான தகவல்கள் உங்களுக்காக வழங்கப்படும் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறேன். Thanks to viewers. Thanks for வாட்சிங். பாய்.